வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் புணர்ச்சி இலக்கணத்தில் திசைப்பெயர் புணர்ச்சி பார்க்க போகிறோம். நன்னூல் நூற்பா நூற்றி எண்பத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்று உயிர்மெய் கவ்வொற்று நீங்கலும் ரகரம் ந ல வா திரிதலும் ஆம் பிறன்னு சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன? திசை பெயரோடு திசை பெயர்களும் பிற பெயர்களும் சேரும் பொழுது நிலை ஈற்று உயிர்மெய் எழுத்து மறையும், கவ்வொற்று நீங்களும் இக்கென்ற ஒற்றெழுத்து நீங்கும், ரகர எழுத்து நகரமாகவும் லகரமாகவும் திரியும் என்று நன்னூல் நூற்பா நூற்றி எண்பத்தி ஆறு சொல்லுது. முதன்மை திசைகள் நான்கு. அவை கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு ஆகியன. திசை பெயர்களோடு திசை பெயரும் பிற பெயரும் சேர்வது திசை பெயர் புணர்ச்சி எனப்படும். வடக்கு என்ற திசை பெயர் புணர்ச்சியை பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. வடக்கு கூட்டல் கிழக்கு வடகிழக்கு, வடக்கு கூட்டல் மேற்கு வடமேற்கு. வடக்கு என்னும் நிலைமொழி கிழக்கு மேற்கு என்னும் வருமொழிகளோடு சேரும்போது நிலைமொழியின் இறுதி எழுத்துக்களான இக்கு கு நீங்கி புணர்ந்தது. இக்கு என்ற எழுத்தும் கு என்ற உயிர்மெய் எழுத்தும் நீங்கி வடகிழக்கு வடமேற்கு என்று திசை பெயர்களோடு சேரும் பொழுது புணரும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. வடக்கு கூட்டல் மலை வடமலை, வடக்கு கூட்டல் நாடு வடநாடு. வடக்கு திசையோடு பிற பெயர்கள் சேரும் போதும் இக்கும் கூவும் நீங்கி புண. அடுத்ததா தெற்கு திசை பெயர் புணர்ச்சி பார்க்கலாம். தெற்கு என்னும் திசை பெயரோடு பிற திசைகளும், அதாவது கிழக்கு மேற்கு திசைகளும் பிற பெயர்களும் புணரும் போது நிலைமொழியின் இறுதி எழுத்து கு நீங்கும். ஈற்றயல் எழுத்து, அதாவது கூவுக்கு பக்கத்தில் இருக்கிற எழுத்து ரகரமை இற்றென்ற மெய்யெழுத்து நகரமாகி புணரும். எடுத்துக்காட்டுல பாருங்க. தெற்கு கு மறைந்துரும், இந்த இர் இன்னா மாறியிருக்கும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தெற்கு கூட்டல் மேற்கு தென்மேற்கு, தெற்கு கூட்டல் கிழக்கு தென்கிழக்கு, தெற்கு கூட்டல் திசை தென் திசை, தெற்கு கூட்டல் மாவட்டம் தென் மாவட்டம். அடுத்ததா மேற்கு திசை பெயர் புணர்ச்சி பார்க்கலாம். மேற்கு என்னும் திசை பெயரோடு பிற பெயர்கள் புணரும்போது நிலைமொழியிலுள்ள கு நீங்கும். அதன் அயல் எழுத்தான பக்கத்தில் இருக்கிற எழுத்தான இர் இல் ஆகவும் இன் ஆகவும் மாறி இரு வகையில் புணரும். இது மேற்கு திசை பெயர் புணர்ச்சி. எடுத்துக்காட்டு பாருங்க. மேற்கு கூட்டல் நாடு மேல் நாடு, மேற்கு கூட்டல் கடல் மேல் கடல், மேற்கு கூட்டல் நாடு மே நாடு. இப்படி இரு வகைகள்ல மேற்கு திசை பெயர் புணர்ச்சி அமையும். அடுத்ததா கிழக்கு திசை பெயர் புணர்ச்சி பார்க்கலாம். கிழக்கு என்னும் திசை பெயரோடு பிற சொற்கள் புணரும்போது இறுதியாகிய இக்கு கு இரண்டும் நீங்கும். கிழக்கு என்ற இந்த திசை பெயர் புணர்ச்சியில நான்கு எழுத்துக்கள்லையுமே மாற்றம் நடக்கும். வரிசையா பார்க்கலாம். இக்கும் கூவும் நீங்கிரும். அடுத்தது லகரம் இருக்குது இல்லையா, இந்த லகரத்துல அகரம் நீங்கும். அது என்ன அகரம்? லகரத்தோட வாய்ப்பாடு நாம எப்படி எழுதுவோம்? இல் கூட்டல் ஆ எழுதுவோம் இல்லையா? இந்த அகரம் கெட்டு இல் மட்டும் நிற்கும். அடுத்தது கி என்னும் முதல் எழுத்து நீண்டு கீ அப்படின்னு ஒலிக்கும். கீ குறிலா இருக்கும், அது நீண்டு கீ நெடிலாக மாறும். அப்போ கிழக்கு என்ற திசை பெயர்ல முதல்ல இக்கும் கூவும் நீங்கும். அடுத்தது லகரத்தில் இருக்கிற அகரம் நீங்கும். அடுத்ததா கீ என்ற குறில் எழுத்து கீ என்ற நெடில் எழுத்தாக மாறும். அப்ப கிள என்ற எழுத்து கீழ் என்று மாறும். எடுத்துக்காட்டு பாருங்க. கிழக்கு கூட்டல் நாடு கீழ் நாடு, கிழக்கு கூட்டல் திசை கீழ் திசை, இப்படி புணரும். இன்றைக்கு வகுப்புல திசை பெயர் புணர்ச்சி என்றால் என்ன, நான்கு திசைகளும் பெயர்களோடும் திசைகளோடும் எப்படி புணருங்கிறத பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு ஒரு புணர்ச்சி இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.